எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் ஆன்மீக சிந்தனையோடு நல்லபடியாக இருப்பீர்கள் என நம்புகிறோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக உங்களுக்கு சிறந்த பதிவுகளை, ஆன்மீக பதிவுகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்குது. அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு மிகுந்த பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிறந்த பலனினை கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல். அதாவது இந்த 2024வது வருடம் நன்முறையில் இன்னும் கொஞ்ச நாளில் நிறைவு பெறப்போகுது. 2024 இன்னும் கொஞ்ச நாளில் முடிய போகுது. 2025 புது வருடம் பிறக்க போகுது. இந்த புது வருடத்தின் முதல் நாள், ஃபர்ஸ்ட் டே, நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி தான் நான் இப்போ இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். இதன் மூலமாக உங்களுக்கு என்ன சார் நடக்கும் அப்படின்னு கேட்டால், ஒரு ரூபாயும் கோடி ரூபாயாக மாறி வருடம் முழுவதும் உங்களுக்கு பணப்புழக்கம் உண்டாகும். எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அது தீரும். இது நான் சொல்கிற இந்த பரிகாரத்தின் மூலமாக நடைபெறும். இது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த 2025வது வருடத்தின் முதல் நாள் சில கட்டுப்பாடுகளை விதையுங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துறீங்க. 3:30 to 5, 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள்ள தான் வந்து பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்கிறது. இந்த டைமிங்கில் எழுந்திருக்கக்கூடியவர்கள் தோற்றதாக வரலாறு இல்லை. மிகப்பெரிய செல்வந்தர்களும் மிகப்பெரிய பணக்காரர்களும் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்தவர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட தெரியும். நிறைய பேர் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அவர்களுடைய தலைவிதி, அவர்களுடைய வாழ்க்கை அடியோடு மாறின அதிசயம் நிகழ்ந்ததை பார்க்க முடியுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரியுங்கள். இந்த 2025 ரெகுலராக முடியலனா கூட அட்லீஸ்ட் அந்த ஃபஸ்ட் டேவாவது எழுந்திரிக்க பாருங்கள். ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் என்ன காரியம் செய்யறதுக்கு முன்னாடியும் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு சிதறு தேங்காய் உடைச்சிட்டு வந்துருங்க. என்ன காரியம், ஒரு வீடு கட்ட போகிறீங்களா, அதுக்கான பேச்சுவார்த்தை செய்கிறீங்களா, ஒரு சிதறு தேங்காய் பிள்ளையாருக்கு உடைச்சிட்டு வந்துருங்க. இல்லையா ஒரு வேலைக்கு போகிறீங்களா, ஒரு சிதறு தேங்காய் உடச்சிட்டு வாங்க. ஒரு பொண்ணு பார்க்க போகிறீங்களா, ஒரு மாப்பிள்ளை பார்க்க போகிறீங்களா, ஒரு சிதறு தேங்காய் உடச்சிட்டு வாங்க. இது வந்து 2025 எல்லா விஷயத்துக்குமே பயன்படுத்துங்க. நல்ல மாற்றம் கிடைக்குங்க. காரிய தடையை நீக்கும் சிதறு தேங்காய் அப்படின்னு சொல்லுவோம். ஒரே ஒரு தேங்காய் போதுங்க உங்களுக்கு இருக்கிற சகல விதமான காரிய தடைகளையும், இது பேர் வந்து காரிய தடைகள்னு இதுக்கு வந்து பேர் சொல்லுவாங்க. அந்த தடைகளை நீக்கக்கூடிய சக்தி இந்த சிதறு தேங்காய்க்கு இருக்கு.
சரிங்களா? ஸோ எந்த தர்ம ஒரு நல்ல விஷயத்துக்காக போகும்போதும் ஒரு சிதற தேங்காய் உடைச்சிருங்க. மூணாவது முக்கியமான பாயிண்ட்டு, 2025 சம்பாதிக்கிற சம்பாத்தியத்திலிருந்து கொஞ்சம் பணத்தை, கொஞ்சம் தான், ரொம்பலாம் கிடையாது, ஒரு 0.5% கூட வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. இல்லை 0.1% கூட ஓகே. இப்போ ஒரு 10,000 ரூபா தான் நாங்கள் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா 10,000ல் ஒரு 100 ரூபாய் எடுத்து ஒரு 2 பார்சல் கடையில் வாங்கிட்டு ஃபஸ்ட்டு சம்பளத்தில் அந்த 100 ரூபாய் எடுத்து 2 பார்சல் வாங்கிட்டு இல்லாத மக்களுக்கு கொடுத்துட்டு வந்துருங்க. அந்த பணம் பல மடங்காக பெருகுதா இல்லையான்னு பாருங்கள். இறைவனிடத்தில் நாம் 1 ரூபாய் கொடுத்தா இறைவன் நமக்கு கோடி ரூபாய் கொடுப்பார். மனிதர்கள் தான் வாங்கிய பணத்தை ஏமாற்றுவார்கள், மனிதர்கள் தான் செய்த நன்றியை நினைக்க மாட்டார்கள். ஆனால் இறைவன் அப்படி கிடையாது. இறைவன் எதையுமே வச்சுக்க மாட்டார். இறைவன் அப்படிங்கிற ஒரு பேங்க் மாதிரி நம்ம செய்கிற தர்மங்கள், அவருக்கு செய்கிற பூஜைகள், வழிபாடுகள் எல்லாத்தையுமே பேங்கில் போட்டு வச்சுருப்பார். என்ன பேங்கில் நாம் போய் பணத்தை எடுக்கணும் தேவையான சமயத்தில். ஆனால் இறைவனிடத்துல நமக்கு தேவையான போது நம்மளோட பணத்தை எடுக்க முடியாது. எப்போ அவன் கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அப்போ தான் கொடுப்பான். சரியான நேரத்தில் கொடுப்பான், சரியான நேரத்தில் கண்டிப்பாலும் கொடுப்பான். ஸோ சம்பாத்தியத்தில் முதல் சம்பாத்தியத்தை தர்மகாரியத்துக்கு பயன்படுத்துங்க. இதை செஞ்சிங்கனாவே போதுங்க, இந்த 2025 உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். இது முதல் நாள்லேயே தொடங்க. முதல் நாள் காலையில் பிரம்ம முகூர்த்தம் எந்திரிச்சு கோயிலுக்கு போயிட்டு ஒரு சிதறு தேங்காய் உடச்சிட்டு ஒரு 4-5 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அந்த வருடத்தை தொடங்கினீர்கள் என்று சொன்னால் அந்த வருடம் முழுவதும் கடன் சேராது, பணப்பிரச்சனை வராது, தொழிலில் நஷ்டம் வராது. வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், நான் சொல்லிலடங்கா பிரச்சனைகளை பல பேர் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் அனுபவிக்க மாட்டாங்க. வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றிகளை மட்டுமே அவர்கள் அனுபவிப்பார்கள். சரிங்க, இப்போ என்னங்க சொல்ல போறீங்க? சமையல் அறையில் சில பொருட்கள் வச்சுக்கிறது, அந்த பொருட்களுக்குள்ள சில விஷயங்களை வச்சோம்னா அந்த புத்தாண்டின் முதல் நாளில் அந்த வருடம் முழுவதும் பணம் சேரும். அன்னபூரணி அப்படிங்கிற விக்கிரகம் இது கோயில்களில் கிடைக்கும், நம்ம வாங்கிக்கலாம். அன்னபூரணி அப்படின்ட்டு ஒரு கப்பு மாதிரி இருக்கும், அதை நம்ம அரிசி கொட்டிக்கலாம். மேலே சின்ன சிலை வச்சுக்கலாம், அன்னபூரணி சிலை அப்படின்ட்டு. ரொம்ப பலம் வாய்ந்தது, சக்தி வாய்ந்தது. வீட்டுக்கு தேவை, ஒரு மனுஷனுக்கு தேவை, மனுஷனுக்கு, வீட்டுக்கு, வம்சத்துக்கு, குடும்பத்துக்கு என்ன தேவை? 7 தலைமுறைக்கு பணம் முக்கியம் இல்லை, அன்னம் தான் முக்கியம். பணத்தை சாப்பிட முடியாது. ஸோ குறையாத அன்னம் கிடைக்கணுங்கிறது தான் நம்மளுடைய ஆசை. இன்னைக்கு எல்லாருக்குமே மேக்சிமம் சாப்பாடுக்கு பஞ்சம் இல்லை, கிடைக்குது. ஏன்? நம்ம அன்னத்தை தான் போதுங்கிறோம். எதை நாம் போதும்னு சொல்கிறோமோ அதை இறைவன் குறைவில்லாமல் கொடுப்பார். நம்ம பணத்தை யாருமே போதுன்னு சொல்ல மாட்டோம். அதனால தான் இறைவன் பணத்துக்கு நமக்கு கஷ்டத்தை கொடுக்குறார். ஸோ போதுன்னு சொல்லி பாருங்க, என்கிட்ட 100 ரூபாய் இருக்குது, இதை வச்சு நான் வாழ்ந்துக்கிறேன், நன்றி கடவுளேன்னு சொல்லி பாருங்க. அடுத்த நாள் கடவுள் உங்களுக்கு 200 ரூபா 300 ரூபா கொடுப்பார்.
ஸோ போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து, அதையே இறைவன் விரும்புகிறார். அப்பேற்பட்ட அந்த அரிசியில், அதாவது இந்த அன்னபூரணி கலையம் அப்படின்ட்டு அந்த ஒரு சிலையிலேயே கொடுப்பாங்க. அதில் நம்ம அரிசியை கொட்டி அது மேலே அன்னபூரணி சிலையை வைக்கிறதுங்கிறது, அதை வந்து சமையலறையில் வச்சுக்கிறதுங்கிறது நல்லது. ஏன்னா நல்ல தேவதைகள் இரவிலே நடமாடும் இடம் சமையலறை, பகல்ல பூஜை அறை. சுப தேவதைகள் எந்த இடத்திலே நடமாடும் பகல் பொழுதுல அப்படின்னு கேட்டால் பூஜை அறையில். இரவு பொழுதுல எங்கே நடமாடுன்னு கேட்டால் சமையலறையில். இந்த ரெண்டு அறையும் ரொம்ப முக்கியமான அறைகள். ரெண்டு அறையுமே சுத்தமாக இருக்கணும், சரிங்களா? அப்பேற்பட்ட அந்த ஒரு அரிசியை கொட்டி நாம் அது மேலே வந்து அந்த அன்னபூரணி சிலையை வச்சு கும்பிடும் பொழுது நல்ல ஒரு பலன்கள் யாவுமே கிடைப்பதை உங்களால் பார்க்க முடியும். இன்னொன்று நான் சொல்கிறேங்க, அதே மாதிரி ஒரு சின்ன கப்பு, இதுக்கு நீங்கள் வேறு சில்வர் கப்பு கூட பயன்படுத்தலாம். அதில் நம்ம அரிசியை கொட்டிட்டு உங்கள் வீட்டில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்களோ, அதாவது சம்பாத்தியத்துக்கு போகிற உறுப்பினர்கள், இப்போ அப்பா சம்பாத்தியத்துக்கு போவார், மகன் போகலாம், மகள் போகலாம், மனைவி போகலாம், உங்கள் வீட்டில் தாத்தா பாட்டி யார் யார் சம்பாத்தியத்துக்கு யார் யார் பணம் சம்பாதிக்கிறாங்களோ அவங்க கையில் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ரூபா கொடுத்துருங்க. ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபா கொடுத்துட்டு மனசார மகாலட்சுமியை வேண்டிட்டு குடும்பத்தில் இருக்கிற அத்தனை நபர்களும் அந்த அரிசியினுள் அந்த ஒரு ரூபாயை புதைத்து வையுங்கள், புதைத்து வையுங்கள். புதைத்து வைத்து அதை அப்படியே சமையலறையில் சேஃபாக வச்சுருங்க, ஒரு ஓரமாக வச்சுருங்க. அது பாட்டு கண்டிப்பாக 2025ஆம் வருடம் முடிவதற்குள் உங்களுக்கு பன்மடங்கு கோடி மடங்கு பலனாக அந்த ஒரு ரூபாய் தான் நீங்கள் புதைச்சி வச்சிங்க, அதனுடைய வைப்ரேஷனால் உங்களிடம் கோடி கோடியாய் பணம் வந்து சேரக்கூடிய அதிசயம் நிகழ்வதை உங்களால் பார்க்க முடியும். எப்படிங்க? கோடி கோடியாக பணம் வந்து சேரக்கூடிய பெரும் அதிசயம், அதிர்ஷ்டம் கிடைக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இப்போது கொஞ்ச நாள் கழித்து அரிசி கொஞ்சம் உழுக்கிற மாதிரி இருக்கே, பூச்சரிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னா அரிசி நீங்கள் எடுத்துட்டு வெளியில் நீங்கள் எறும்புகளுக்கு பறவைகளுக்கு போட்டலாம். அதே காசை குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் அதே காசையே பயன்படுத்தலாம். இல்லையா அந்த காசோட இன்னும் ஒரு 50 ரூபா போட்டு கோயிலுக்கு ஏதாவது எண்ணெய் வாங்கி தருது, பூ வாங்கி தருது, அதை வேறு ஏதாவது பத்தி கற்பூரம் வாங்கி கொடுத்துட்டு புது ஒரு ரூபா காசை வச்சுட்டு போச்சு போச்சு. அதாவது மாதத்துக்கு 1ஆம் தேதி புது வருடத்தின் முதல் நாள் ஜனவரி 1 செய்கிறீங்க, அடுத்து பிப்ரவரி மார்ச் ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. இது ஒரு பக்கம் கிட்டும். இன்னொரு பக்கம் சொன்ன மாதிரி அன்னபூரணி சிலை அது வாங்கிட்டு அதில் இதே ப்ரொசீஜர் தான். அதனால் கீழே காசு வைக்க மாட்டோம். அரிசியை கொட்டிட்டு அந்த கலையத்தில் அரிசியை கொட்டிட்டு அந்த அரிசிக்கு மேலே அந்த அன்னபூர்ணி சிலை சின்னதாக இருக்கும், சுண்டு வரல்ல பாதி தான் இருக்கும். அந்த அன்னபூர்ணி சிலை அழகாக இருக்கும், அதை நம்ம வச்சுக்கணும். அந்த ரெண்டு பொருட்களும் சமையலறையில் இருக்கும்போது அதனுடைய வைப்ரேஷனால் 2025 முடியறதுக்குள்ள பன்மடங்கு கோடி மடங்கு பலன்கள் கிடைக்கும். எவ்வளவு கடன் இருந்தாலும், மெயினாக கடன் பிரச்சனை, இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு கடன் பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையாக இருக்குது. எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும், எவ்வளோ பெரிய பொருளாதார சிக்கல் இருந்தாலும் அது அத்தனையும் நீங்கி 2025 முடியறதுக்குள்ள குடும்பத்தில் யாரெல்லாம் அந்த பரிகாரத்தை, அந்த காசை புதைச்சி வச்சு நாம் அதை வழிபட்டாங்களோ அவங்க அத்தனை பேர்த்துக்கும் பொருளாதார சிக்கல்கள் நீங்கி பரிபூர்ண அன்னலட்சுமியின் அருளால் அன்னம் கிடைத்து உடல் ஆரோக்கியம் கிடைத்து, அன்னபூரணியின் அருள் இருந்தால் உடல் ஆரோக்கியமும் செழிப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் கிடைத்து செழிப்பாக இருப்பீங்க. இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க, கண்டிப்பாக பலன் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.